கர்த்தர் நமக்கு தருகிறதில் நாம் சந்தோஷமாய் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
கர்த்தர் நமக்கு தருகிறதில் பிரியமாய் நாம் இருந்தாலே போதுமானது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆமா, போதும் என்று இருக்கிறதுனாலே அது தேவ பக்தியாய் இருக்கிறது, அது தேவன் பிரியப்படுகிற காரியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படிப்பட்ட நபர்களாய் நாம் இருந்து கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்னை யாரை நீங்கள் சேவிப்பீர்கள் என்று கேட்கிறார். எனக்கு பணம் இல்லை பாஸ்டர், லஞ்சம் கட்டியாவது ஒரு வேலை வாங்கிக்கிறேனே, எனக்கு தான் ஒரு அனுமதியை கொடுங்களேன், நான் தவறு செஞ்சாவது ஏதாவது ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிறேனே, எனக்கு கிடைக்க வேண்டிய பணம் எனக்கு கிடைக்கட்டும் யா அப்படின்னு இருப்பாங்கல்ல. அவங்களுக்கு சொல்றாரு, கர்த்தரை சேவிக்கிறது, கர்த்தரை உண்மையா தேடுறது, கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறது உங்களுக்கு ஆகாததாய் வீணானதாய் கண்டால் பின்ன நீங்க யாருக்கு ஊழியம் செய்ய போறீங்க? பிசாசுக்கா ஊழியம் செய்ய போறீங்க? செய்யக்கூடாது பிரியமானவர்களே. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
நீங்கள் கர்த்தரை மட்டுமே சேவிக்க வேண்டும், கர்த்தருக்கு உண்மையாய் இருக்க வேண்டும். உண்மை உள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இன்னைக்கு அங்க ஒரு சகோதரி, அவங்க பேரு சந்தோஷகனி, இறனவரன் அவங்களுடைய மனைவி. அவங்க இன்னைக்கு ஒரு அருமையான சாட்சி சொன்னாங்க. என்ன சாட்சி தெரியுமா? அவங்க தகப்பன் 6500 ரூபாய் அவர் கொடுத்துட்டு 6000 ரூபா உனக்கு கொடுத்துருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். கொடுத்தது 6500ன்னு அவருக்கு தெரியாது. 6000 ரூபா தான் என்ன செஞ்சேன் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டார். இந்த அக்கா 6000 ரூபாய் வாங்கிக்கிட்டு எண்ணி பார்த்துருக்கிறாங்க. அதில் எவ்வளோ இருந்திருக்கு? 6500 ரூபாய் இருந்திருக்கு. அப்போ இந்த 500 ரூபாயை நம்ம வச்சுக்கிருவோம், அப்பாட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டாங்க. திடீர்னு அவங்களுக்குள்ள ஆராதனை வேளையில், ஆண்டவரை துதிச்சு பாடிக்கிட்டு இருக்கிற வேளையில ஒரு உணர்வு வருகிறது. உண்மை உள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நாம் எல்லோருக்கும் உண்மையாய் இருக்க வேண்டும். கடவுளுக்கு உண்மையாய் இருப்பது என்பது கண்ணால பார்க்கக்கூடிய எல்லா மனுஷங்க கிட்டையும் நாம் எப்படி இருக்கணும்? உண்மை உள்ளவங்களா இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு உணர்த்தப்பட்டதுனால அவங்க உடனே மனசு மாறி அவங்க அப்பாவுக்கு ஆராதனை முடிஞ்சு வீட்டுக்கு போனோன்னு யாருக்கு ஃபோன் பண்ணாங்க? அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியாச்சு. அல்லேலூயா வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
ஃபோன் பண்ணி, எப்பா நீ எவ்வளோப்பா கொடுத்தீங்க? ஏம்மா உன் மணி பர்சுக்குள்ளே 500 ரூபா இருந்துச்சு, நான் 6000 ரூபா என்ன செஞ்சேன் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு கண்ணீர் வந்துருச்சு. அல்லேலூயா வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
நல்ல வேளை அப்பாவுக்கு தெரியாமல் நான் வச்சிருந்தா அப்பா என்னை எப்படி நினச்சிருப்பார்? இனிமேல் பணம் எனக்கு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். பொய்காரின்னு என்ன செஞ்சிடும்? பட்டம் கிடைச்சிடும். ஏமாத்துக்காரின்னு பட்டம் கிடைச்சிடும். நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேன், அப்பா அம்மா இன்னும் அவங்க எப்படி இல்லை, ஆண்டவரை ஆராதிக்கிறவங்களா இல்லை, அவங்க வேற மதத்தினுடைய நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கிறாங்க. அப்ப நான் இந்த இடத்துல உண்மை உள்ளவங்களா நடந்துக்கிடணும் அப்படின்னு அவங்க ஒரு சிறிய விஷயத்துல கூட உண்மையா இருந்ததுனால அவங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார்.
என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? வேற வேற கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இப்போ அவங்க கார்மெண்ட்ஸுக்கு வேலைக்கு போகிறாங்க. நைட்டி, ஜிப்பா, பயன்படுத்துகிற சட்டை, துணிமணி எல்லாமே தைக்கிற ஒரு கம்பெனிக்கு அவங்க வேலைக்கு போகிறாங்க. அங்கே இவங்களை என்ன செஞ்சுருக்கிறாங்க, அங்கே இருக்கிற மேனேஜர் என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஏம்மா கொஞ்ச நாளைக்கு நீ சூப்பர்வைசர் மாதிரி இரு, உனக்கு கீழே 15 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லை வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
சொல்றதுக்கு முன்ன இன்னைக்கு மட்டும் நீ இரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஒரு நாள் வேலை செஞ்சதை அந்த மேனேஜர் பார்த்துட்டு இனிமே பெர்மனண்டா நீயே சூப்பர்வைசராக இருன்னு சொல்லிட்டாங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
அப்ப ஒரு சின்ன பண விஷயத்தில் அவங்க உண்மையா இருந்ததுனால வருமானம் வரக்கூடிய வேலை ஸ்தலத்திலே ஆண்டவர் ஒரு உயர்வை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். அல்லேலூயா வச்சுங்களேன். இது இந்த வாரம் நடந்த அற்புதமான சாட்சியாக இருக்கிறது. அல்லேலூயா வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
நாம வயிற்று வலிக்கு பாஸ்டர், வயித்தால போகுது பாஸ்டர், தலைவலிக்கு பாஸ்டர், அது இப்படி எப்படி நான் ஜெபிச்சு எனக்கு சுகம் கொடுத்தாருன்னு சொல்றதை விட, ஒரு தவறு செய்ய போனேன், அதை ஆண்டவர் என்ன செஞ்சாரு, உணர்த்தினார். அது தவறு என்று நான் உணர்ந்து கொண்டேன். பின்பாடு நான் என்ன செஞ்சேன், மனம் திரும்பினேன். கடவுளுக்கு நான் உண்மையாக இருந்தேன். நான் எந்த காரியத்தில் தவறி போக வேண்டும் என்று இருந்தேனோ அந்த நபர்கிட்ட நான் என்ன செஞ்சேன், உண்மையாக இருந்தேன். கடவுள் உயர்வை கட்டளையிட்டார். அல்லேலூயா வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
அப்படிப்பட்ட சாட்சி தான் சபையில வரணும். அப்படிப்பட்ட சாட்சியை கர்த்தர் நம்முடைய அப்போஸ்தல அற்புத கூடாரத்தில் இன்றும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, நல்ல சாட்சிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நாம் கடவுளுக்கு உண்மையா இருக்கணும், கடவுளை தான் ஆராதிக்கணும். பின்ன யாரை நாம் ஆராதிக்க போகிறோம்? அதனால மனுஷன் பின்னாடி போக வேண்டாம், படிப்பு பின்னாடி போக வேண்டாம், திறமை பின்னாடி போக வேண்டாம், சொத்து பின்னாடி, சுகத்துக்கு பின்னாடி என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம். இதையெல்லாம் ஒரு நாள் இல்லாம போயிரும். அந்த இளைய குமாரனை நினைச்சு பாருங்க. தன் தகப்பனிடத்தில் எல்லா ஆஸ்திகளையும் சமபாதியாக பெற்றுக்கொண்டு அவன் தூர தேசத்தில் போய் உல்லாசமாய் வாழ்ந்தான் என்று கெட்ட குமாரன் கதையை நாம் எல்லோருமே அறிந்திருக்கிறோம். அவனிடத்தில் இருக்கிற எல்லாம் என்ன செஞ்சது, போயிருச்சு. பணம் வசதி எல்லாம் இருந்ததுனால நல்ல ஆரோக்கியமாக இருந்தான். பணம் உல்லாசமாய் செலவிடப்படும் பொழுது, பணம் பாவத்திற்காய் செலவிடப்படும் பொழுது அந்த பணமும் குறைந்து விட்டது. சரீரத்தில் என்ன செஞ்சிருச்சு, பலவீனம் வந்துருச்சு, நோய் வந்துருச்சு, வேதனை வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சு. கடைசியில் சாப்பாடு கூட இல்லாமல் போயிருச்சு, மருந்து வாங்க காசு கூட இல்லாமல் போச்சு. அப்படிப்பட்ட நிலைமையில அவன் மனம் திரும்புகிறான். என் அப்பா வீட்டில் எல்லாம் இருக்கும், என் அப்பா வீட்டில் எல்லா சுகமும் இருக்கும், என் அப்பா வீட்டில் குறைவு என்பதே இருக்காது, எல்லா விதமான ஆகாரங்கள் இருக்கும், நோய் வராமல் எங்கள் அப்பா என்ன செய்வார், என்னைய பாதுகாத்துக்குருவார்னு அவன் மனம் திரும்புகிறான். அப்பா வீட்டுக்கு போகிறான், அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்ப தவறு செய்ய போகும்போதும் நான் ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தாலும் என்னை ஆசீர்வதிக்கிறார். தவறு செஞ்சுட்டு மனம் திரும்பினாலும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார்.
அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. ஆடுவோம் கொண்டாடுவோம் பாடுவோம் நடனமாடுவோம், அல்லேலூயா ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே. ஓஹோ அல்லேலூயா ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே. ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
நாம் அப்படித்தானே ஆராதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாம இளைய குமாரனை போல கெட்ட குமாரனை போல தகப்பன் என்கிற ஸ்தானத்தை ஆண்டவரை விட்டு விட்டுட்டு வழி விலகி இருந்தோம். இப்போது மனம் திரும்பி பல ஆண்டுகளாக பல மாதங்களாக பல நாட்களாக கடவுளை உண்மையாய் நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? ஆராதித்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே ஆராதிப்பது மிகப்பெரிய பாக்கியம். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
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 அப்படியே இந்த விதைப்போம் அறுப்போம் என்கிற விஷயத்தை நாம் தொடர்ந்து பார்க்கும் பொழுது நாம் கர்த்தரைத்தான் சேவிக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
யோசுவா அங்கே சில காரியங்களை சொல்லுகிறார். மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க. உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க அசுத்தத்திலையும் அக்கிரமத்திலையும் வேத வசனத்தை வச்சுக்கிட்டு நானும் விசுவாசி நானும் ஊழியக்காரன்னு சொல்லி பீத்திக்கிட்டு இருந்தா, இப்போ அவங்கெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க? விசுவாசத்தை விட்டுட்டு வழி விலகி என்ன செஞ்சிட்டாங்க? போய்விட்டாங்க. அந்நிய தேவர்களை சேவிக்கிறதுக்கு அடையாளமாக தங்களை தாங்களை மேய்ப்பதற்கு என்ன செஞ்சிட்டாங்க? போயிட்டாங்க. விக்கிர ஆராதனை என்கிற பண ஆசையிலும் பொருளாசையிலும் என்ன செஞ்சாங்க? அவங்க விழுந்து போயிட்டாங்க. விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலையும் குடியிலையும் மதுபான பழக்கத்திலையும் என்ன செஞ்சாங்க? அடிமையாகி என்ன செஞ்சாங்க? சபையை விட்டு சங்கத்தை விட்டு கிறிஸ்துவின் சரீரமாகிய அங்கத்தை விட்டு என்ன செஞ்சாங்க? போய்விட்டாங்க. நாம இங்க இருக்கிறோம். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
யோசுவா சொல்றாரு, தீர்மானம் எடுங்கன்னு சொல்றாரு. இனிமே என்ன தீர்மானம் எடுக்கணும்? ஆண்டவரையே நாங்கள் சேவிப்போம், ஆண்டவருக்கு நாங்கள் சாட்சிகளாய் இருப்போம் என்று சொல்ல வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அந்த ஏசாயா 24ஆம் அதிகாரம் தொடர்ந்து நம் வசனங்களை வாசித்து வரும் பொழுது அங்கே அப்படித்தான் காரியங்கள். அவங்க இருக்கிற விசுவாசிகள், பாதிக்கப்பட்ட விசுவாசிகள், மனம் திரும்பின விசுவாசிகள், அவர்கள் என்ன செய்றாங்க? ஜனங்கள் யோசுவாவை நோக்கி, ஜனங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரனை நோக்கி, அப்படியல்ல, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்றார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்படித்தான் இன்னைக்கு நீங்க தீர்மானம் எடுக்கணும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இனிமே நான் பாவத்துக்கு போக மாட்டேன், இனிமே நான் என்ன செய்ய மாட்டேன், அக்கிரமம் செய்ய மாட்டேன், இனிமே நான் அநியாயம் செய்ய மாட்டேன், இனிமே சுவிசேஷம் சொல்லாமல் இருக்க மாட்டேன், இனிமே ஆண்டவருடைய ஊழியங்களை நான் ஆத்தும ஆதாயங்களை என்ன செய்வேன், நான் செய்வேன். ஒரு நபருக்காச்சும் நான் எப்படியாவது ஆண்டவருடைய சுவிசேஷத்தை என்ன செய்வேன், கொண்டு செல்வேன் என்று சொல்லி என்ன செய்யணும், தீர்மானம் எடுக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்படிப்பட்ட தீர்மானத்தோடு கூட ஒரு சிறிய சிறிய விஷயங்களிலே ஆண்டவருக்காக உண்மையாக களம் இறங்கும் பொழுது அங்கே நீதிக்கென்று விதை விதைக்கப்படுகிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
தயவுக்கு ஒத்ததாய் அறுப்பின் பலன் அங்கே வளர்ந்து கர்த்தரே என்ன செய்வார்? அறுவடை செய்வதற்கு நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அப்பொழுது ஆண்டுடைய ஆசீர்வாதம் நம் மீது வர்ஷிக்கப்படும். இது ஆண்டவரை தேடும் காலமாய் இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தது யாருங்க? உண்மையாய் ஆராதித்தாய் அல்லவா, உண்மை உள்ள தேவனே உன்னை ஆசீர்வதித்தார். உன் படிப்பு உனக்கு பணத்தை கொண்டு வரல, உன் படிப்பு ஆசீர்வாதத்தை கொண்டு வரல, உண்மையான கடவுளை உனக்காக கொண்டு வந்தார்.
அல்லேலூயா.
உன்னை அவர் பார்த்தார்.
அல்லேலூயா.
நீ எனக்காக வேலை செய்தாய், நீ எனக்காக ஊழியம் செய்தாய், நீ எனக்காக ஆத்துமாவிடம் போய் சுவிசேஷத்தை சொன்னாய், இயேசுவே தெய்வம் என்று அறிவித்தாய், உனக்கு இதோ நீதியும் பலன் என்று எடுத்துக்கொள் என்று என்ன செய்வாரு? இரு கரம் நிறையா, அவர் கரம் எவ்வளவு பெரிய கரம், அவ்வளவு ஆசீர்வாதங்களை நமக்கு தருவார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.